ஆஹ் பல்வேறு வேலைகள் இருந்தாலும் கட்சியின் மீறி என்னோட நண்பனாக வருகை தந்திருக்கும் என் அண்ணன் ரூபன் அவர்களே, ரூபன் அண்ணனுக்கு ஒரு வரலாறு உண்டு. நான் கஷ்டப்பட்ட காலத்திலிருந்து நான் இன்னைக்கு பிறருக்கு உதவி செய்யும் மனம் எங்கிருந்து வந்ததுன்னால் அது நம்ம அண்ணன் ரூபன் தான் வந்தது. ஏன்னா நான் கஷ்டப்பட்ட காலத்தில் ஒருவேளை சாப்பாடு கூட கஷ்டப்பட்டேன், உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த நேரத்தில் அவரோடையும் காசு கிடையாது. ஆனால் நான் கேட்கவில்லை, எனக்கு கஷ்டமா இருக்குது சாப்பிடவில்லைன்னு நான் கேட்கவில்லை. என் முகத்தை பார்த்து அவராய் வந்து, ஏன் உன் முகம் இப்போ போல இருக்குது, என்ன விஷயம், காசு இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பணத்தை அந்த லாட்ஜிக்கும் எனக்கு சாப்பாட்டுக்கும் கொடுத்து உதவிய நல்ல உள்ளம் கொண்ட அண்ணன் ரூபன். அந்த நல்ல உள்ளத்துக்காக வேண்டியதான் அண்ணனை நான் அழைத்தேன். என்ன அதை பார்க்கறதுக்காக அண்ணன் இவ்வளவு தூரம் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்து வந்தார். நிகழ்ச்சியின் ராவு பகலும் தெரியாம என்னோட உழைத்து இந்த அறுபது அறுபத்தஞ்சு வயசுலையும் உழைத்த என் பெரிய அண்ணனுக்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்றே தெரியவில்லை. அவர் லாஸ்ட் வரை அண்ணன் கூட, அண்ணனுக்கு எந்த வித விஷயமா இருந்தாலும் நான் கூட நிற்பேன் என்று இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். அதே போல இளைஞர்கள் எல்லாரும் நல்லா அண்ணன் சொன்னது போல படிப்பை கவனப்படுத்தி படிப்பில் நல்லா கவனப்படுத்தி செல்லணும். அதே நேரத்தில் அரசியலும் கத்துக்க வேண்டும். ஒவ்வொரு இளைஞர்களும் படிப்பும் அரசியலும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்கிறத இந்த நேரத்தில் இளைஞர்களுக்கு நான் சொல்லுகிறேன். படிப்பை மட்டும் நம்ம வைத்து நம்ம சுயநலத்தை மட்டும் சரி பண்ணிக்க முடியும். அரசியல் சேர்ந்து இருந்தால் நம்ம பொதுநலமும் சரி பண்ண முடியும் என்கிறதை தெரிவிக்கிறேன் இளைஞர்களுக்கு.
கார் எங்க விட்டு காரு அங்கேயே வா.
அதே போல இளைஞர்கள் எந்த ஒரு தவறான பாதையும் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் போகாமல் பொதுநலமான எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்கள் என்னோட வந்து சொன்னால் நானும் என்னோட தலைமையும் சேர்ந்து எந்த நேரத்தில் உங்களுக்கு உழைக்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இப்பொழுது
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டக்குன்னு முடிஞ்சிடும், பேசலாம் வரல. இப்போ விஜயகுமார் சொன்னதெல்லாமே வந்துட்டு அவர் சொல்லணுன்றதுக்காக இல்லை. ஏன்னா அவர் என்னுடைய நண்பராக இருக்கும்போது ஒருத்தரை நம்ம பார்த்தாலே அவங்களுக்கு என்ன விஷயம்ன்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நம்ம மேலே வந்துருக்கோம். ஸோ அதனால வந்து இந்த நேரத்தில் வந்து ஒரு நினைவு கூர்ந்து இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்றது அவருடைய பெருந்தன்மை. விஜயகுமார் மாதிரி எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா இந்த நேரத்துல இதை தாண்டி இவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்குன்னா இன்னும் போக போக அவர் வந்து நல்லா வளர்ச்சி பெறுவாரு. ஆஹ் ரூபன் அண்ணன் வந்தாரு, சொன்னாரு, கொடுத்தாரு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்யறது இந்த கையில செய்யறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னா உங்க மனசுல இருந்து உதவி வந்தா மட்டும்தான். உதவி பண்ணிட்டு நான் அவங்களுக்கு நான் திருப்பி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, நம்ம வந்துட்டு கல்யாணத்துக்கு போறோம், மொய் வைக்கிறோம், பாராட்டுக்கு எல்லாம் சான்றிதழ் கொடுக்குறோம், நம்ம நோட்ல எழுதி வைக்கிறோம். மறுபடியும் அவங்க வந்து எனக்கு செய்வாங்கன்னா நம்ம போய் மொய் வைக்கிறோம். செய்வாங்கன்னு சொல்லி நம்ம யாரும் மொய் வைக்கிறது கிடையாது. செய்வாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம செய்ய போறது இல்லை. ஒருவேளை அவங்க பெரிய ஆள் ஆனா திருப்பி வந்து நம்மளுக்கு செய்வாங்க. செய்யலனாலும் நம்ம ஏன் கேட்க முடியாது. அது கிஃப்ட் டீட். கிஃப்ட் டீட்ன்றது வந்து யாரையும் திருப்பி நம்ம கேட்க முடியாது. அதனால அவர் சொன்னதுக்காக வந்து சொல்லல. இது சில விஷயம் நீங்களும் இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து தேவைப்பட்டவங்களுக்கு, இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. என்னுடைய பாலிசி என்னன்னா, இருக்கிறவங்க கிட்ட இருந்து வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுப்பேன், இங்க இருந்து புடுங்கி அங்க கொடுப்பேன். ஏன்னா வச்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் வச்சிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு பெரும் நன்மைலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க அதுக்குன்னு சொல்லிட்டு பெருசாலாம் எதுவும் எடுத்துடாதீங்க. அப்புறம் போனுக்குன்னு பண்ணி கேட்ட கட்டுற போறீங்க, எனக்கு இந்த மாதிரி அவருக்கு கொடுத்தாங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக அருமை மைத்துனர் காசி விஜயகுமார் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலே இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் மனித உரிமைத்துறையினுடைய மாநில துணைத் தலைவர் அட்வொகேட் அன்பு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
தண்ணியா?
கைதட்டுங்கம்மா, கரவொலி எழுப்புங்க. அடுத்தபடியாக நீண்ட நெடிய எளிய முறையிலே இங்கே தன்னுடைய சிறப்புரையை நிகழ்த்திய அண்ணன் வழக்கறிஞர் பிரிவினுடைய பொதுச் செயலாளர் ஈசிஆர் ரூபன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
அண்ணா இருண்ணா, கை நீட்டாதண்ணா.
அடுத்தபடியாக சமூக ஊடக பிரிவினுடைய மாநில பொதுச் செயலாளர் சிவ சத்யராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்வார்கள்.
அடுத்தபடியாக மனித உரிமைத்துறையினுடைய மாநில செயலாளர் மாரியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
இப்படி வந்துருங்க. நீ போகலையாண்ணா?
அடுத்தபடியாக மனித உரிமைத்துறையினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் ஷாஜகான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி.